புண்ணான நெஞ்சை பொன்னான கையா பூ போல நீவவா, நான் காத்து நின்றேன் காலங்கள் தோறும் என் ஏக்கம் தீருமா? நான் பார்த்து நின்றேன் பொன்வானம் எங்கும் பொன்மின்னல் தோன்றுமா? கண்ணீராய் மேகம் தூவும் மின்னல் சேரும் கற்கண்டாய் மாறுமா? ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ. என்ன வாழ்க்கை அழகு நடுவுல. நீங்க எங்க வீட்டுல ஒருத்தர், பக்கத்துல ஒருத்தர் இருக்கார், இந்தியன் ஆயில் கம்பெனில வேலை பார்க்கிறார். சிங்காரவேல் சார் வயசு இருக்கும், என்னோட ஒரு 20 வயசு கூட இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஒரு பேச்சுக்கு சொல்றேன். நேரா என்ன பண்ணாரு, எனக்கு ரொம்ப நண்பர், அவரை மாதிரியே அவர் எனக்கு நண்பர். அவர் வீட்டுக்கு சாப்பிட போனேன். தெரியாதனமா பல பேர் வீட்டுக்கு தெரியாத வீட்டுக்கு சாப்பிட போயிடக்கூடாது. உண்மையில நான் அண்ணன் தென்னரசன் வீட்டுல சாப்பிட்டோம். நான் சொல்லியிருக்கேன், வார வாரம் அந்த பக்கம் வரும்போது சாப்பிட வந்துட்டு வந்துட்டு போறோம். ஏன்னா அவ்வளவு சுவை, சுவையை விட பரிமாறுற விதம் இருக்குல்ல, அது அதை தாண்டினது. இப்ப நான் அவர் வீட்டுக்கு சாப்பிட போனேன். போய் உட்கார நடுவர் உட்காரல இல்ல, உள்ள போன உள்ள ஒரு சவுண்டு கடிச்சு, வா வந்து கொட்டிக்க அப்படின்னுச்சு. எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இந்த அம்மா அவரை சொல்லுதான் நம்மளையும் சேர்த்து சொல்லுதான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அடி எடுத்த அடியை பின்னாடி வச்சேன் பாருங்க. ஏன் பின்னாடி போற, முன்னாடி வான்னுச்சு. என்னடா பெருவம் பாருக்குன்ட்டு நான் ஒடியாந்துட்டேன். அந்த ஆள் நேரம் ஒடியாந்தாரு. வந்துட்டு, ஏன் வர, உன் வீட்டுல மானம் கட்ட பையோட சாப்பிட மாட்டாயா அப்படின்னு பாருங்க. 2 இட்லி வாயா சாப்பிடியா அப்படின்னாரு. 2 பேரும் சாப்பிட்டோம். அவர் வீட்டுல இல்லக்கா, ஹோட்டல்ல. அவர் வீட்டுல இருந்து சாப்பிடுவேன். கூப்பிட்டு கேட்டேன், உனக்கெல்லாம் மான வைக்க ரோசம் இல்லையா, நீ எல்லாம் மனுஷன் தானா, தனியா திட்டினா கூட பரவாயில்ல, என்னைய வச்சு உன் பொண்டாட்டி திட்டுதே, நீ எல்லாம் அந்த வீட்டுல ஏன் சாப்பிட்ற அப்படின்னு பாருங்க. அந்த ஆள் அடுத்த வார்த்தை சொன்னாரு, சாப்பிட்றது பிரச்சனை இல்லையா, அவளுக்கு வேற வேலை வெட்டி இல்லை, நான் தான் சம்பாரிச்சு போடுறேன். இப்ப அவளை இன்னைக்கு டைவர்ஸ் பண்ணிடுவேன். இன்னைக்கு டைவர்ஸ் பண்ணா நாளைக்கு செத்து போயிடுவா. நாளைக்கு இறந்துட்டான்னா என் புள்ள 2 அனாதை ஆயிருமையா, நாங்க 2 பேரும் வாழ்றது எங்களுக்கு இல்ல, என் குழந்தைங்களுக்காக வாழ்றோம் அப்படின்னார். இப்ப அந்த மனுஷன் அன்னைக்கு கல்யாண பத்திரிகை கொடுத்தார் நடுவர்களே. கல்யாண பத்திரிகை கொடுத்துட்டு அதே கல்யாணத்துக்கு போனேன். 2 பேரும் இன்னும் அமோகமா வரவேற்றாங்க. எனக்கு சாப்பிடுறதா சாப்பிடக்கூடாதான்னு பிரச்சனை. ஏன் வம்புன்ட்டு சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு அவர்கிட்ட கூப்பிட்டு கேட்டேன், என்னங்க எப்படி போகுது அப்படின்னு. அதே திட்டு தான், அதே பேச்சு தான் அப்படின்னாரு. அப்புறம் பழகி போச்சியா.
பழகி போச்சியான்னாரு. கடவுள் வைரமுத்து கொடுத்திருப்பாரு. மனைவி வந்தால்னா காஞ்ச நில செழிக்கணுமா, நிலமா இருக்கும் வீடு நில செழிக்கணும் அப்படின்னு இருப்பாரு. நடந்தா காஞ்ச நில செழிக்கும், சிரிச்சா கோயில் மணி ஒலிக்கும், கண்ட கண்ணு படும், நீரும் போனா மேகம் ஏது, நீயும் போனா நானும் ஏது, என்னுயிரே என்னுயிரே நீ இருக்க உன்னுயிரும் போகுமோ, தாளம் பூவே வாசம் வீசு, தாயின் தாயே கொஞ்சி பேசு. நடுவர்களே, நான் நிறைவு செய்யறேங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு. நீ நல்லா
தன்னிதனே நின்னி சக்க சன்னி சன்னி தன்னித மத்த மன்னி சன்னித சன்னித நித மசக உன்னால் முடியும்.